அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, முடிக்கு தேய்க்கக்கூடிய தைலத்தை பத்தி பார்க்க போறோம். நிறைய பேருக்கு முடி வந்து சீக்கிரமா ஒடிஞ்சிருது, முடி பிளவுபடுது, முடி நீளமாக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து இந்த தைலங்கள், இதுக்கு வந்து நிறைய தைலங்கள் இருக்குது. இருந்தாலும் எல்லோரும் எளிமையா தயார் பண்ற மாதிரி ஒரு தைலத்தை சொல்றேன். அதாவது பித்த உடம்பு, சிலேத்ம உடம்பு. பித்த உடம்புக்கு உள்ள தைலம் வந்து சிலேத்ம உடம்புக்கு அவ்வளோவா செட் ஆகாது. சிலேத்ம உடம்பு உள்ளவங்களுக்கு பேன் பொடுகு அதிகமாக இருக்கும். பித்த உடம்பு உள்ளவங்களுக்கு பேன் பொடுகு இருக்காது. இந்த ரெண்டு ஒரு வித்தியாசத்தை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். பித்த உடம்பு உள்ளவங்க அவங்களுக்கு தேய்க்கக்கூடிய தலை, அதாவது முடி தைலம், தலைக்கு தேய்க்கக்கூடிய தைலத்தை பற்றி பார்ப்போம். ஒரு 1/2 லிட்டர் எண்ணெய் தயார் பண்ற மாதிரி பார்ப்போம் சொல்றேன். சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு 500 ml எடுத்துக்காங்க. கரிசலாங்கண்ணி சாறு ஒரு 200 ml, நெல்லிக்காய் சாறு ஒரு 100 ml, எலுமிச்சை சாறு ஒரு 100 ml, கத்தாழை ஜெல்லு, அதாவது கத்தாழைய ஒரு மடலை எடுத்து சுற்றி இருக்கிற பகுதியை நீக்கிட்டு உள்ளுக்குள்ள ஜெல்லை நல்லா தண்ணியில் அலசிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்காங்க. அது ஒரு 100 கிராம் வர்ற மாதிரி, அது ஒரு 100 கிராம். மருதாணி இலை ஒரு 100 கிராம் எடுத்துக்காங்க. அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சி அந்த விழுதுலையும் அப்படியே எடுத்துக்காங்க. ஜீரகம் ஒரு 25 கிராம் போட்டுக்காங்க. சின்ன வெங்காயம் துண்டு துண்டாக நறுக்குன சின்ன வெங்காயத்தை ஒரு 100 கிராம் இதையும் எடுத்துக்காங்க. ஒரு 5 கிராம் மிளகு இதையும் எடுத்துக்காங்க. இவ்வளோதான் சாமான். இதை எப்படி தயார் பண்ணணும்னா, வடை சட்டி எடுத்துக்காங்க. அதில் ஒரு முதல்ல எண்ணெயை ஊற்றிடுங்க. 500 ml நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு பொருளாக போட்டுக்கோங்க. கரிசலாங்கண்ணி சாறை ஊற்றுங்க, நெல்லிக்காய் சாறை ஊற்றுங்க, அடுத்து எலுமிச்சை சாறு ஊற்றுங்க, அடுத்து கத்தாழை ஜெல்லு போடுங்க, அடுத்து மருதாணி கற்கத்தை போடுங்க, அடுத்து ஜீரகத்தை போடுங்க, அடுத்து சின்ன வெங்காயத்தை போடுங்க. அதோட ஒரு 5 கிராம் மிளகையும் சேர்த்தே போட்டுருங்க. எல்லாம் இலை நல்லா இது பண்ணிக்கிட்டே வாங்க.
எல்லாமே சரியா வந்துட்டு இருக்க வந்து நல்லா முத்தின பக்கம் வரும்போது மிளகு வெடிக்க ஆரம்பிக்கும். மிளகு வெடிச்சுனாலே அந்த சட்டியை உடனே இறக்கணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. தீயும் அதிகமாக எரியக்கூடாது, இளந்தீயில வைக்கணும். மிளகு வெடிச்சதும் உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு சட்டியில் உடனே ஃபில்டர் பண்ணிடணும். கூட கொஞ்ச நேரம் அடுப்பு வச்சாலும் எண்ணெய் முறியும், எண்ணெய் முருகக்கூடாது. மிளகு வெடிக்கிற பக்குவத்தில் இறக்குற எண்ணெய் வந்து 2 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அதான் அந்த எண்ணெயில வந்து நீர் சத்து இல்லை அப்படின்னா தான் மிளகு வெடிக்கும். இந்த எண்ணெயை பித்த உடம்பு உள்ளவங்க தலைக்கு தேய்க்கலாம், முடி நல்லா வளரும், சாந்தமாகும். நிறைய முடி தைலமே நிறைய இருக்குது. இது பித்த உடம்பு உள்ளவங்களுக்கு தயார் பண்ணக்கூடிய ஒரு எளிமையான தைலம். தயார் பண்ணி பயன்படுத்துங்க. நன்றி.